பாரூக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தேழு வரை. ஞானமே கடவுளுடைய கட்டளைகள் அடங்கிய நூல் என்று நிலைக்கக்கூடிய திருச்சட்டம். அதை கடைப்பிடிப்போர் அனைவரும் வாழ்வர். அதை கைவிடுவோர் உயிரிழப்பர். யாக்கோபே, திரும்பி வா, ஞானத்தை ஏற்றுக்கொள், அதன் ஒளியின் சீர்மையை நோக்கி நட. உமது மாட்சியை மற்றவருக்கு விட்டுக் கொடாதே. உன் சிறப்புரிமைகளை வேற்று மக்களினத்தாரிடம் இழந்து விடாதே. இஸ்ரயேலே, நாம் பேறு பெற்றோர். ஏனெனில் கடவுளுக்கு உகந்தது எது என்பதை நாம் அறிவோம். எருசலேமின் புலம்பலும் நம்பிக்கையும். புலம்பல். இஸ்ரயேலின் புகழை நிலைநாட்டும் எம் மக்களே, வீறு கொள்வீர். நீங்கள் வேற்றினத்தாரிடம் விற்கப்பட்டது உங்கள் அழிவிற்காக அல்ல. அன்று நீங்கள் கடவுளுக்கு சினமூட்டியதால்தான் பகைவரிடம் ஒப்படைக்கப்பட்டீர்கள். கடவுளை விட்டு பேய்களுக்குப் பலியிட்டதால் உங்களைப் படைத்தவருக்கு சினமூட்டுகிறீர்கள். உங்களை பேணிக் காத்து வந்த என்றுமுள்ள கடவுளை மறந்தீர்கள். உங்களை ஊட்டி வளர்த்த எருசலேமை வருந்தி வருத்தினீர்கள். கடவுளின் சினம் உங்கள் மீது வரக்கண்டு எருசலேம் கூறியது. சீயோனின் அண்டை நாட்டவரே, கடவுளுக்கு கடவுள் எனக்கு பெருந்துயர் அனுப்பியுள்ளார். ஏனெனில் என்றுமுள்ளவர் என் புதல்வர் புதல்வியர் மீது சுமத்திய அடிமைத்தனத்தை நான் கண்டேன். மகிழ்ச்சியோடும் நான் அவர்களை பேணி வளர்த்தேன். ஆனால் அழுகையோடும் துயரத்தோடும் அனுப்பி வைத்தேன். நானோ கைம்பெண், என்றாலும் கைவிடப்பட்டவள். என் பொருட்டு யாரும் மகிழ வேண்டாம். என் மக்கள் பாவங்களை முன்னிட்டு நான் தனிமையில் விடப்பட்டுள்ளேன். ஏனெனில் அவர்கள் கடவுளின் சட்டத்தை விட்டு விலகிச் சென்றார்கள்.
கடவுளுடைய நெறிமுறைகளை அவர்கள் அறிந்திலார். அவருடைய கட்டளைகளின் வழியில் சென்றிலார். நற்பயிற்சியின் நெறியில் அவர் தம் நீதியின்படி நடத்திலார். சீயோனின் அண்டை நாட்டார் கூடிவரட்டும். என் புதல் புதல் புதல்வர் புதல்வியர் மீது என்றும் உள்ளவர் சுமத்திய அடிமைத்தனத்தை எண்ணிப் பார்க்கட்டும். ஏனெனில் அவர்களுக்கு எதிராய் திரி தொலை தொலையிலிருந்து ஒரு நாட்டை வேற்று மொழி பேசும் இரக்கமற்ற மனிதன் மக்களினத்தையும் கடவுள் கொண்டு வந்தார். அவர்கள் முதியோரை மதிக்கவில்லை. சிறியவருக்கு இரக்கம் காட்டவில்லை. கைம்பின் அன்பு மைந்தர்களை கடத்திச் சென்றார்கள். புதல்வியரிடமிருந்து அவளைப் பிரித்து தனிமைப்படுத்திச் சென்றார்கள். தனிமையில் விட்டுச் சென்றார்கள். நானோ உங்களுக்கு எவ்வகை உதவி இயலும் உதவ இயலும்? இக்கொடைகளை உங்களுக்கு வரு வருவித்தவரால் தான் உங்கள் பகைவரிடமிருந்து உங்களை விடுவிக்க இயலும். இக்கோடுகளை உங்களுக்கு வருவித்தவரால்தான் உங்கள் பகைவரிடம் இருந்து உங்களை விடுவிக்க முயலும். போங்கள் என் மக்களே, உங்கள் வழியே வழியே போங்கள். நான் கைவிடப்பட்டவள். அமைதிக்குரிய ஆடைகளை களைந்து விட்டேன். மன்றாட்டுக்குரிய சாக்கை உடை அணிந்துள்ளேன். என்றுமுள்ளவரை நோக்கி என் வாழ்நாள் முழுவதும் கூக்குரலிடுவேன். என் பிள்ளைகளே, வீறு கொள்வீர். கடவுளை நோக்கி கூக்குரலிடுவீர். பகைவரின் ஆற்றலினின்றும் கைவண் கைவண்ணமையினின்றும் அவர் உங்களை விடுவிப்பார். என்றுமுள்ளவர் உங்களை மீட்பார். மீட்பார் என்னும் நம்பிக்கை எனக்கு உண்டு. தூயவரிடமிருந்து எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஏனெனில் என்றுமுள்ள உங்கள் மீட்பர் விரைவில் உங்களுக்கு இரக்கம் காட்டுவர். நான் உங்களுக்கு தூயதொரு துயரத்தோடும் அழுகையோடும் அனுப்பி வைத்தேன். கடவுளோ முடிவில்லா மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் உங்களை மீண்டும் என்னிடம் அழைத்து வருவர். நீங்கள் அடிமைத்தனத்தில் இப்போது காண்ப காண்பது போன்று உங்கள் கடவுளிடமிருந்து வரவிருக்கும் மீட்பை சீயோனின் அண்டை நாட்டம் விரைவில் காண்பர். அம்மீட்பு மிகுந்த மாட்சியோடும் என்றுமுள்ளவரின் பேரொளியோடும் உங்களை வந்தடையும். என் மக்களே, கடவுளிடமிருந்து உங்கள் மீது வந்துற வந்துற்ற சினத்தை பொறுமையோடு தாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் பகைவர் உங்களை துன்புறுத்தியுள்ளனர். ஆனால் அவர்களது அழிவை நீங்கள் விரைவில் காண்பீர்கள். அவர்களை ஏறி மிதிப்பீர்கள். செல்லமாய் வளர்க்கப் பெற்ற என் மக்கள் கரடுமுரடான பாதையில் நடந்தார்கள். பகைவர் வத கவர்ந்து செல்லும் ஆட்டு மந்தை போன்று அவர்கள் கடத்திச் செல்லப்பட்டார்கள். என் மக்களோ, வீறுகொள்வீர், கடவுளை நோக்கி கூக்குரலிடுவீர். இத் இத்துயரங்களை உங்கள் மீது அனுப்பி வைத்தவர் உங்களை நினைவு கூர்வார். கடவுளை விட்டு அகன்று செல்வதில் முன் நீங்கள் முனைந்து நின்றீர்கள். அதைவிட பன்மடங்கு ஆர்வத்துடன் அவரை தேடும் பொருட்டு இப்போது அவரிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் இக்கேடுகளை உங்கள் மீது வர வரச் செய்தவரே உங்களை முடிவில்லா மகிழ்ச்சியும் மீட்பையும் அளிப்பர். நம்பிக்கை. எருசலேமே, வீறுகொள். இப்பெயரைக் கொடுத்தவரே உமக்கு ஆறுதல் வழங்குவர். உம்மை துன்புறுத்தி உன் வீழ்ச்சி கண்டு மகிழ்ந்தோர் இரக்கத்தக்கவர். உம் மக்கள் அடிமைகளாய் இருந்த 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 நகர்களும் இரங்கத்தக்கவை. உன் மைந்தர்களை அடிமைகளாய் ஏற்றுக்கொண்ட நகரும் இரங்குதற்குரியது. உன் வீழ்ச்சி கண்டு அது மகிழ்ந்தது போல், உன் அழிவு கண்டு இன்புறு இன்புற்றது போல், தம் பாழ் நிலம் நிலை கண்டு அது பெருந்துயர் அடையும். அதனுடைய மக்கள் திரளில் அது கொண்ட இறுமாப்பை அகற்றிவிடுவேன். அதன் செருக்கை அழுகை அழுக்கை மாற்றிவிடுவேன். என்றுமுள்ளவரிடமிருந்து நீண்டநாள் அதன்மேல் நெருப்பு வந்து விழும். பன்னெடுங்காலம் அது பேய்களின் இருப்பிடமாய் அமையும். எருசலேமே, கீழ்த்திசையை நோக்கி கடவுளிடமிருந்து உனக்கு வரும் மகிழ்ச்சியைப் பார். உன்னை விட்டுப் பிரிந்து சென்ற உம் மைந்தர்கள் இதோ திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை உள்ள எல்லா நாடுகளிலுமிருந்தும் தூயவரின் சொல்லால் ஒன்று சேர்க்கப்பட்டு கடவுளின் மாட்சியில் திளைத்த வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டவர் வழங்கும் இறைவாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருப்பார். நமக்கு ஆசீர் வழங்குவார். ஆமென்.